මට දැන් හිතුණා හර්ෂ මන්ත්‍රීතුමා විතරයි වගේ ඉන්නේ කියලා. මං දැක්කා ඉන්නවා එතුමා. කෝකටත් කමක් නැහැ කියලා හර්ෂ මන්ත්‍රීතුමාවත් ඉන්න එකේ හොඳයි. නැත්තම් අපි මේ විවාදය පවත්වන එකේ තේරුමක් නෑ. මොකද මට හිතෙන්නේ මං
ஹர்ஷ டி சில்வா இல்லை என்றால் எதிர்க்கட்சி இல்லை போல தெரிகிறது என்றும், போகும் போக்கை பார்த்தால் ஹர்ஷ டி சில்வா எதிர்க்கட்சி தலைவராகி விடுவாரோ தெரியாது எனவும் உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நிதி அமைச்சின் செலவு தொடர்பில் நடைபெற்ற குழுநிலை விவாதத்தின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், ஹர்ஷ டி சில்வா இல்லை என்றால் எதிர்க்கட்சி இல்லை போல, அதுதான் பிரச்சினை. போகும் போக்கை பார்த்தால் ஹர்ஷ டி சில்வா எதிர்க்கட்சி தலைவராகி விடுவாரோ தெரியாது. 10 வருடங்களுக்கு பழமையானவை மாத்திரமல்ல, 15 வருடங்களுக்கு பழமையான விசாரணைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. நாங்கள் ஆட்சிக்கு வந்து 5 மாதங்கள் தான் ஆகின்றது. சிலர் வரலாற்றை மறந்து செல்வதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆனால் வரலாற்றை மறக்க முடியாது. குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் என அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ திகதி அறிவிப்பு. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் காலப்பகுதி நேற்றுடன் நிறைவடைந்திருக்கின்றது. மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் காலம் இன்று மதியம் 12 மணியுடன் நிறைவுக்கு வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கெஹலியவின் கோரிக்கை நீதிமன்றால் நிராகரிப்பு. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் நாடாளுமன்ற கிளையில் உள்ள வங்கிக் கணக்கை முடக்கிய உத்தரவை நீக்குமாறு அவரது சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை கொழும்பு மேல் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக குறித்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகேவினால் குறித்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு சொந்தமான பல வங்கிக் கணக்குகள் மற்றும் காப்பீட்டு ஒப்பந்தங்களை முடக்கி வைக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் சமீபத்தில் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இருப்பினும் ரம்புக்வெல்லவின் ஓய்வூதியம் மற்றும் அவரது வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டதில் ஏற்பட்ட சேதத்திற்கு பெறப்பட்ட 9.59 பில்லியனுக்கும் அதிகமான இழப்பீட்டுத் தொகை வைப்பு செய்யப்பட்டுள்ள நாடாளுமன்ற கிளை வங்கிக் கணக்கும் நீதிமன்ற உத்தரவின் கீழ் முடக்கி வைக்கப்பட்டுள்ளன. எனவே குறித்த வங்கிக் கணக்கின் மீதான முடக்கத்தை நீக்க உத்தரவு பிறப்பிக்குமாறு அவரது சட்டத்தரணிகள் சமீபத்தில் கோரியிருந்தனர். மேற்படி கோரிக்கை தொடர்பான முடிவை அறிவித்த மேல் நீதிமன்ற நீதிபதி தொடர்புடைய கோரிக்கை நிராகரிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்திற்கு அடிபணிந்துள்ள அரசாங்கம், சஜித் விமர்சனம். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்திற்கு முற்றாக அடிபணிந்துள்ளதாக சஜித் பிரேமதாச விமர்சனம் செய்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். அங்கே தொடர்ந்து உரையாற்றியவர், இந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் கைப்பொம்மையாக மாறிப்போயுள்ளது. அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு முற்றாக அடிபணிந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
නොලැබෙන්නේ IMF උපදෙස් මතද? IMF එක කියන නිසාද? ඉන්ධන සහනාධාරය විශාල වශයෙන් මේ රටේ පාරිභෝගික ප්‍රජාවට ලබා දෙනවා කිව්වා.
இலங்கையில் தினமும் 3 பேர் உயிரிழப்பு, ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். புகையிலை பாவனை காரணமாக வாய் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாக வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இன்று வியாழக்கிழமை காலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வைத்தியர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் வாய் புற்றுநோய் காரணமாக நாளொன்றுக்கு 3 பேர் உயிரிழக்கின்றனர். அத்துடன் நாட்டில் வருடாந்தம் 3000 வாய் புற்றுநோயாளர்கள் அடையாளம் காணப்படுகின்றனர். புகையிலை பாவனை மற்றும் புகையிலையை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பொருட்களை பயன்படுத்துவதாலும் வாய் புற்றுநோய் ஏற்படுத்துவதாக வைத்திய பரிசோதனைகள் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். புதிய கூட்டால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை, சுமந்திரன். புதிய கூட்டுகளால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது என்று அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பு மனுக்களை யாழ்ப்பாணத்தில் நேற்று தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், இவ்வளவு காலமும் தாங்கள் மட்டுமே புனிதமானவர்கள் என்று தேர்தலில் போட்டி போட்டுக் கொண்டிருந்தவர்கள் தங்கள் நிலைமையை உணர்ந்து ஒரு சிலரோடு சேர்ந்து தேர்தலில் போட்டியிடுகின்றனர். இப்படியாகத்தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் 9 கட்சிகளின் கூட்டு, 10 கட்சிகளின் கூட்டு என பல கூட்டுகள் வந்தன. தப்பி தவறி ஒருவர் மட்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தார். எந்தவித தாக்கத்தையும் இந்த கூட்டு செலுத்தாது. இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் 5 உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பு மனுக்களை யாழ்ப்பாணத்தில் நேற்று தாக்கல் செய்திருக்கின்றோம். மிகுதி 12 சபைகளுக்கான வேட்பு மனுக்களை இன்று காலை சமர்ப்பிப்போம். நிறைந்த போட்டியின் மத்தியிலே வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதனால் சற்று நேரம் தாமதித்துதான் இறுதி செய்து கொண்டிருக்கின்றோம். கட்சியினுடைய தீர்மானத்தின்படி எந்த ஒரு சபைக்கும் மேயரோ தலைவரோ தவிசாளரோ அறிவிக்கப்பட போவதில்லை. தேர்தலுக்கு பிறகுதான் அது சம்பந்தமாக கட்சி முடிவெடுக்கும். உள்ளூராட்சி சபைகளில் தனித்து ஆட்சி அமைக்க முயற்சிக்கின்றோம். ஆனால் எல்லோருக்கும் தெரிந்த விடயம், இந்த தேர்தல் முறைமையில் எந்த கட்சியாக இருந்தாலும் தனித்து ஆட்சி அமைப்பது கடினமான விடயம். ஆனாலும் நாங்கள் முயற்சி செய்கின்றோம். பெரும்பான்மை கிடைக்காத இடங்களில் அந்தந்த சபைகளில் வேறு யாருக்கு பிரதிநிதித்துவம் கிடைத்திருக்கின்றது என்பதை பொறுத்து நாங்கள் தீர்மானிப்போம் என தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டில் மனைவி, கொழும்பில் தாயை கொடூரமாக கொலை செய்த மகன். கொழும்பில் தாய் ஒருவரை கொடூரமான முறையில் படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொட பகுதியில் கை கால்கள் மற்றும் துடைப்ப கைப்பிடியால் தனது தாயை அடித்துக் கொன்ற ஒருவரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட நபர் தெமட்டகொட ஆராயம பிளேட்டைச் சேர்ந்த சால்வாமா என்ற 65 வயதான பெண்மணி என தெரியவந்திருக்கின்றது. கடந்த 12ஆம் தேதி சந்தேக நபர் பணம் கேட்டு தாயை துன்புறுத்தியதாக போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தெரியவந்திருக்கின்றது. கையால் அடித்து உதைத்து துடைப்பத்தை பயன்படுத்தி காயங்களை ஏற்படுத்திவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்திருக்கின்றது. வீட்டிலிருந்த உயிரிழந்தவரின் சகோதரி அவரை மருத்துவமனையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கவில்லை. சம்பவம் குறித்து அக்கம் பக்கத்தினர் 4 நாட்களுக்கு பின்னர் அறிந்ததாகவும் 1990 சுவசெரிய ஆம்புலன்ஸ் மூலம் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் 2 நாட்களுக்கு பிறகு நேற்று முன்தினம் அவர் உயிரிழந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் மனைவி வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவரது ஒரே மகன் ஈஸ்டர் தாக்குதல் நடந்த நாளில் கொச்சிக்கடை தேவாலயத்தில் இருந்தபோது உயிரிழந்து விட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 42 வயதான சந்தேக நபர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு அருகில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். பதின்ம வயது கர்ப்பம் குறித்து எச்சரிக்கும் வைத்திய நிபுணர்கள். கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடும் பொழுது சமீப காலமாக பதின்ம வயது கர்ப்பம் என்பது இலங்கையை பொறுத்தளவில் சற்று அதிகரித்துள்ளதுடன் இது தாய்க்கும் சேய்க்கும் சமூகத்துக்கும் பல பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட சிரேஷ்ட விரிவுரையாளரும் பெண் நோயியல் மற்றும் மகப்பேற்று வைத்திய நிபுணருமான எஸ். ரகுராம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஒரு பதின்ம வயது பெண் சராசரியாக முதிர்ச்சி அடையாமல் தனது தேவைகளை சரியாக அறிந்து கொள்ளாமல் கல்வி அறிவு போதிய அளவு இல்லாமலும் இருக்க முடியும். இவ்வாறான சூழ்நிலையில் கர்ப்பத்தை சுமக்கும் பொழுது உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் ஆயத்தப்படுத்தும் தன்மை போதாமல் இருக்கின்றது. இது குறித்து பெண்ணுக்கு உடலியல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என குறிப்பிட்டுள்ளார். பதின்ம வயதுடைய தாய்க்கு குருதி சோகை, உயர் குருதி அழுத்தம், நீரிழிவு போன்றன ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. குழந்தையை சரியான விதத்தில் கவனிக்காத பட்சத்தில் அந்த குழந்தை நிறை குறையாக பிறக்கின்ற சந்தர்ப்பங்கள் உள்ளதுடன் அந்த குழந்தைக்கு பின்னாளில் சில சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். பதின்ம வயது பெண்கள் திருமணமாகியோ அல்லது திருமணம் ஆகாமலோ இருக்கும் பொழுது குழந்தைக்காக அவர்கள் முயற்சிப்பதை தடுக்க முடியாது. தற்பொழுது இலங்கையை பொறுத்தவரையில் குடும்ப சுகாதார நல மாது என்பவர் எல்லா இடங்களிலும் காணப்படுகின்றனர். அவர்களை அணுகுவது மிகவும் இலகுவானது. ஒவ்வொரு இடங்களிலும் உள்ள வைத்தியசாலைகளில் பெண் நோயியல் மகப்பேற்று வைத்திய நிபுணர்களும் தாராளமாக காணப்படுகின்றனர். அவர்களிடம் ஆலோசனைகளை பெற முடியும். ஆகவே இந்த பதின்ம வயது கர்ப்பம் என்பது தாய்மார்களிடத்திலும் பெண்களிடத்திலும் சமூகத்திலும் பல்வேறு வகையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே இது குறித்து சரியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ජනාධිපතිතුමා ජනාධිපති ධුරයට පත් වෙලා මේ සිකුරාදට මාස 6ක් වෙනවා. ජනාධිපතිවරණ වේදිකාවෙත් මැතිවරණ වේදිකාවලත් ඊට පෙරත් කිව්වා ආහාර, අධ්‍යාපන, සෞඛ්‍ය තුනෙන්ම ඉතාම ඉක්මනින් පත්වෙච්ච ගමන්ම පළවෙනි අයවැයෙන්ම වැට් බද්ද අයින් කරනවා කියලා කිව්වා. මට මතක
பட்டலந்த அறிக்கையின் உள்ளக டீல் கடும் விமர்சனத்தை முன்வைத்த சஜித் தரப்பு. பட்டலந்த சித்திரவதை புரிந்தவருக்கு தண்டனை வழங்கப்படுமா என்பதில் சந்தேகம் நிலவுவதாகவும், ஏனெனில் சிறந்த டீல் ஒன்று இதற்குள் உள்ளது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் தெரிவித்துள்ளார். படலந்த தொடர்பில் நாடாளுமன்றில் மேலும் கருத்து தெரிவித்த மரிக்கார், 1998இல் ஆணைக்குழு அறிக்கை வந்தது. அதன் பின்னர் 2004இல் சந்திரிகாவுடன் இணைந்து அரசாங்கம் அமைத்தனர். அத்துடன் மஹிந்த ராஜபக்சவுடன் 2005இல் உடன்படிக்கை செய்தனர். அப்பொழுதும் அதற்கான கோரிக்கை முன்வைக்கப்படவில்லை. 2010 ஜனாதிபதி தேர்தலில் பொன்சேகாவுக்கு ஆதரவளித்த போதும் 2015இல் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது திருட்டுத்தனமாக வேணும் அது பற்றி கூறவில்லை. 25 வருடங்களாக இருட்டு அறையிலிருந்த அறிக்கையை வெளியில் எடுப்பதற்கு அல் ஜசீராவில் தகவல் வெளியான பின்னரே இப்பொழுது அறிக்கையை சபையில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். இனியாவது 1988, 89இல் நடந்த சகல கொலைகள் தொடர்பிலும் மீள முழுமையான விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவாகி எதிர்வரும் வெள்ளிக்கிழமையுடன் 6 மாதங்கள் ஆகின்றன. தேர்தல்கள் மேடைகளிலும் அதற்கு முன்னர் உணவு, கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றுக்கான வரிகளை முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே இல்லாமல் செய்வோம் என்று கூறியிருந்தார். ஆனால் இதனை இன்னும் செய்யவில்லை. அவருக்கு வாக்களித்த பெண்கள் யூடியூப், டிக்டாக் பார்த்து 76 வருடங்களாக ஊழல் மோசடிகளாலேயே வரிகள் அதிகரித்துள்ளன. அந்த ஊழல்கள் குறைத்தால் வரி குறையும், வரி குறைந்தால் பொருட்களின் விலை குறையும் என்று கூறிக்கொண்டு தமது கணவர் கூறுவதையும் கண்டுகொள்ளாது அனுரகுமாரவுக்கு வாக்களித்தனர். ஆனால் 6 மாதங்கள் ஆகியும் இன்னும் பொருட்களின் விலைகளும் குறையவில்லை, வருமானமும் அதிகரிக்கவில்லை. இப்பொழுது அந்த பெண்களுக்கு தமது கணவர்களுக்கு முகம் கொடுக்க முடியுமோ தெரியவில்லை. எதனால் இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றோம். அத்துடன் நீங்கள் படலந்த தொடர்பில் தேடும் பொழுது நாடு பூராகவும் பிரேமகீர்த்தி, ஸ்டேன்லி விஜயசுந்தர, விஜயகுமாரதுங்க, கொட்டிகாவத்த சத்தாதிஸ்ஸ தேரர் கொல்லப்பட்டமை, ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள், இராணுவத்தினர், அவர்களின் குடும்பத்தினர் ஆகியோர் கொல்லப்பட்டமை தொடர்பிலும் தேட வேண்டும். பட்டலந்த வதைக்காரருக்கு தண்டனை கொடுக்கும் நடவடிக்கையுடன் இவை தொடர்பிலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.